மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு என்னுடைய புகாரை இது எடுத்துக்காங்க. அதாவது ஒரு பட்டியல் இனத்தவன் அப்படிங்கிறக்காண்டி என்ன மாதிரியான காவல்துறையோ இந்த சமூகமோ கலெக்டரோ கமிஷனரோ ஜட்ஜோ போலீஸு எல்லாமே வாழ விடாத அளவுக்கு கொடுமை பண்ணுறாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்கள். இந்த எல்லா மக்களும் அரசு வேலையில் வரணும்னு தான் இடஒதுக்கீடு வச்சுருக்காங்க. ஆனால் இடஒதுக்கீட்டில் வந்த அவ்வளோ பேரும் தன்னுடைய ஜாதி காழ்ப்புணர்ச்சி பொறாமையை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். நான் 2013லேருந்து நான் வந்து திருநெல்வேலியில் புதிய பேருந்து நிலையத்தில் அகாடமி, அதாவது டியூஷன் டியூட்டோரியல் மற்றும் போட்டித் தேர்வுக்கான ப்ராஜெக்ட் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இந்த மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க எங்களை பொது இடங்களில் கூட நடக்க விடாம 2017 16லேருந்து ஜாதி பிரச்சனை தீண்டாமை பண்ணி என்னைய காப்பாற்றுறதுக்கு போலீஸ் வந்து குற்றவாளியாக்கி மேலப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன் கொடுமை பண்ணி 25 நாள் ஜெயில் பண்ணி இப்போ அந்த கேஸை தீண்டாமை அன்டச்சபிலிட்டியை செயல்படுத்திக்கிட்டு மேலப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன் நான் வந்து 2017 ஜனவரி 24ஆம் தேதி ஜனவரி 2018ஆம் தேதி வந்து புகார் கொடுத்துருக்கேன். என் ரிமாண்ட் ஆனது அதுக்கப்புறம் 15 நாள் கழிச்சு 10 நாள் கழித்து பிப்ரவரி 10ஆம் தேதி 2018. என்னுடைய சிஎஸ்ஆர் நம்பர் வந்து 37/2018. நான் ரிமாண்டான என்னுடைய எஃப்ஐஆர் நம்பர் வந்து 33/2018. சிசிஐ நம்பர் வந்து 335/2019. இந்த கேஸில் அவங்க என்னைய 3 வருஷம் 2 வருஷத்துக்கு மேலமா தீண்டாம செயல்படுத்தியிருக்காங்க. ஆனால் என்னைய காப்பாற்ற என்னைய குற்றவாளி ஆக்கிவிட்டு தமிழ்நாடு காவல்துறை பாடாப்படுத்துது. தயவு செய்து என்னுடைய புகாரை எடுத்து எனக்கு விடிவு காலம் பெற்றுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு புகாராலாக எவ்வளவு நான் 2019 ஒரு பொய் வழக்கு மூலக்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷன் என்னையை அடித்து மண்டையை உடச்சி மருத்துவ சான்றிதழை கிழிச்சு போட்டு எஸ்ஐ துறை மற்றும் அவங்க சேர்ந்த சிஎஸ்பி சிடிஎம் முருகன், அதுக்கப்புறம் 2021 மூலவட்டி போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் சேர்ந்து கொலை முயற்சி. ஒரு மனுஷங்க காண்டி தமிழ்நாடு கழிச்சு போட்ட தமிழ்நாடு காவல்துறை. எனக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. எங்கள் அம்மா அப்பா படிக்காதவங்க. நான் டியூட்டோரியல் நடத்திட்டு இருக்கேன். எனக்கு அரசு வேலை வாங்கணும்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. மக்களுக்காக செயல்படணுங்கிறத பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன கொடுமை பண்ணுறாங்க தமிழ்நாடு காவல்துறையின் தொந்தரவுகள் தாங்க முடியவில்லை. தயவு செய்து நீதிபதிகள், மதுரை ஹைகோர்ட்டு சட்ட சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், cm செல்லில் உள்ளவங்க எல்லாம் பார்த்து எனக்கு வந்து சரியான நீதியை பெற்று தாருங்க, நீதியை பெற்று தாருங்க. cm cell, தலைமைச் செயலகம், ஹோம் செக்ரட்டரி ஆஃபீஸ் எல்லாம் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் எனக்கு நீதியை பெற்றுதாங்க. நீதியை தமிழ்நாடு காவல்துறையில் இந்த அநியாயம் தாங்க முடியல. நான் 10 வருஷமாக மக்கள் சமூக ஆர்வலராக எனது ஊருக்கும் செயல்படும் போது கிட்டத்தட்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனே தப்பு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ட்ரைனிங் கோச்சிங் எல்லாம் தப்பு. இந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் எழுதிட்டு வரணும் சரி, இந்த குரூப் 1 குரூப் 2 வரணும் சரி, நாட்டை சீரழிக்காம ஒரு பையன் வேலை பார்க்கறது கிடையாது. அதை விட மோசம் இந்த தமிழ்நாடு இந்தியா லெவலில் இருக்க எஸ்டி ஆணையம், அடுத்தால மனித உரிமை ஆணையம். அந்த ஆணையெல்லாம் எதுக்குன்னு எனக்கே தெரியல. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் எனக்கு நீதியை பெற்றுத்தாங்க, நீதியை பெற்றுத்தாங்க, நீதியை பெற்றுத்தாங்க. உயர் நீதிமன்றம் மதுரை கிளையும் சரி இந்த வீடியோ அனுப்புகிறேன் பாருங்க. தயவு செய்து தமிழ்நாடு காவல்துறை cm cell எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு விடிவு, எனக்கு வந்து நீதியை பெற்றுத்தாங்க. எனக்கு இழப்பீடு வேணும். 2 முறை ஜெயிலு, 3 நாள் கொலை முயற்சி. சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் வந்து மேலப்பாளையம், மூலகரட்டி போலீஸ் ஸ்டேஷன், 2 போலீஸ் ஸ்டேஷன் தான். சரியா? இதுக்கு எனக்கு விடிவு பெற்றுதாங்க, நீதி பெற்றுதாங்க, நீதி பெற்றுதாங்க. நன்றி, வணக்கம்.